விருச்சிக ராசி ஏப்ரல் மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விசாக நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள், அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். செவ்வாயை ராசிநாதனாக கொண்டவர்கள் நீங்கள். இந்த ஏப்ரல் மாதத்தில் நவ கிரகங்களால் கிடைக்கப் போகும் கோச்சார பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் தெரிகிற பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல நாம் ஏப்ரல் மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ராசிக்கு நான்காம் வீடான கும்பத்தில் இருக்கிறார். உடன் சனியும் சேர்ந்திருக்கிறார். ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் ராகு இருக்கிறார். உடன் நீச்சம் பெற்ற புதன், உச்சம் பெற்ற சுக்கிரன், சூரியன் என நான்கு கிரகங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார்கள். ராசிக்கு ஆறாம் வீட்டில் குரு ஏப்ரல் மாதம் முழுவதும் இருப்பார். ஆறாம் வீடு மேஷ ராசியாக அமைகிறது. ராசிக்கு பதினோராம் வீட்டில் கேது இருக்கிறார். பதினொன்னில் கேது இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. முழு அளவில் அதிக அளவு நன்மைகளை அந்த கேது செய்வார். ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டான குரோதி வருடம் பிறக்கிறது. சித்திரை மாதம் முதல் தேதி அசுவினி நட்சத்திரத்தின் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் சூரியன் நுழைகிறார். ஏப்ரல் பதினேழாம் தேதி முதல் சூரியன் ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை தரப்போகிறார். இந்த ஏப்ரல் மாதத்தில் சூரியனும் கேதுவும் உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்கப் போகிறார்கள். இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு உங்களை வாட்டி வதைத்த நோய்கள் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். உங்களை அழிக்க முயற்சித்த எதிரிகள் அழிந்து போவார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் பல வகையிலும் தொல்லை தந்தவர்கள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போவார்கள். கடன் சுமை காரணமாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஏப்ரல் மாதத்தின் பிற்பகுதியில் நிம்மதி அடைவார்கள். பணவரவு போதுமான அளவுக்கு கிடைப்பதால் கடன்களை அடைத்துவிட்டு நிம்மதியாக இருப்பார்கள். உங்களுடைய பேச்சு செயல்கள் கடுமையானதாக இருந்தாலும் சமூகத்தில் நீங்கள் மதிக்கப்படக்கூடிய நபராக இருப்பீர்கள். இந்த மாதத்தில் சூரியன் ராசிக்கு ஆறாம் வீட்டில் உச்சம் பெறுவதால் நீங்கள் வலிமை மிக்கவராக இருப்பீர்கள். வேலை செய்பவராக இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்பவராக இருந்தாலும் சரி, எப்போதும் எதிலும் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் லாபம் கிடைக்கும். உங்களுடைய கண்களிலே சில பாதிப்புகள் ஏற்படலாம். அதாவது கண்கள் சிவந்து போதல் மற்றும் கட்டிகள் ஏற்பட்டு சில தொல்லைகளை உங்களுக்கு இந்த ஆறில் உள்ள கிரகம் தரலாம். உங்களுக்கு உடல் வலியும் இந்த காலத்தில் அதிகமாகவே இருக்கும். ராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் கேது இருப்பது மிகவும் ஒரு நல்ல அமைப்பு. சமி சமூகத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். பொருளாதார விஷயங்களில் சாதகமான பலன்களை லாபஸ்தானத்தில் உள்ள கேது தருவார்.
உங்களுக்கு எல்லோரிடமும் நல்ல உறவு இருக்கும். வயதான காலத்தில் உள்ள விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகும். பல வகையான வியாபாரங்களை இந்த காலத்தில் செய்வீர்கள். மற்றவர்களை அடக்கி ஆளும் அதிகாரம் செய்யும் ஆற்றல் இந்த மாதத்தில் உங்களிடம் அதிகமாக காணப்படும். பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணம் என பல வகையிலும் கேது நன்மைகளை உங்களுக்கு தரப்போகிறார். அரசிடமிருந்து சன்மானம் ஒரு சில பேருக்கு கிடைக்கலாம். உறவினர்களுடன் விரோதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்களுடைய மூத்த சகோதரர்களுக்கு சில தொல்லைகள் ஏற்படும். ராசி அதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்தில் இருப்பதால் விவசாய நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். விவசாயிகளுக்கு அதிகபட்ச மகசூல் கிடைத்து நல்ல லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. செவ்வாய் சனி கூட்டணி சில வம்பு வழக்குகளில் விவசாய நிலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் சிக்கிக்கொள்ள நேரிடலாம். உங்களுடைய தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். தாயாருடன் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் ராகு இருப்பதால் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்குமான உறவில் சாதகமான நிலை இருக்காது. பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் வம்பு வழக்குகள் ஏற்படும். காதல் விவகாரங்களில் உங்களுக்கு தோல்வி உண்டாகும். ஒரு சிலருக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு வழங்கும் மானியங்களையும் மானியங்களையும் ஒரு சில பேர் அடைவார்கள். மாதம் முழுவதும் குரு மேஷராசியிலேயே இருப்பதால் குருவின் பார்வையால் ராசிக்கு இரண்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய மூன்று வீடுகளும் பலமடைகின்றன. இந்த காலத்தில் உங்களுக்கு நீங்கள் செய்யும் தொழில் சிறப்பாக நடக்கும். பணவரவுக்கு சற்றும் குறைவே இருக்காது. சுப செலவுகள் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்தில் எவ்வளவுதான் பணம் வந்தாலும் அது செலவாகிக் கொண்டே இருக்கும். ஏப்ரல் மாதம் உங்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான மாதமாக அமையும்.